வணக்கம் நண்பர்களே. 20 உயிர்களை காப்பாற்றி தன் உயிரை இழந்த மலையப்பன், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி வாகனத்தை இயக்கக்கூடிய ஓட்டுநர் மலையப்பனுக்கு ஒரு ராயல் சல்யூட். தன்னை நம்பி வந்த தன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், தான் இயக்குகின்ற தான் அதாவது அந்த பேர் அந்த வேனை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி, என்ன செய்வது என்று பதறி போய் துடிக்கிறாரு. நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக் வந்தால் எப்படி இருக்கணும்னு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும், டாக்டர்களுக்கு தெரியும். அது எப்படி வரும், எந்த வழியில் வரும், தாங்க முடியாத ஒரு வலி இருக்கும் அப்படிங்கிறது டாக்டர்களுக்கு தெரியும். அந்த ஹார்ட் அட்டாக் அதை அனுபவிக்கிறவர்களுக்கு, சந்திக்கிறவர்களுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளை நம்பி 20 பிஞ்சு குழந்தைகள், பிஞ்சு மாணவர்கள் நம்மளுடைய வேனில் இருக்கிறாங்க. அவங்கள எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு தனக்கு வரக்கூடிய அந்த ஹார்ட் அட்டாக்கை அந்த வலியும் பொருட்படுத்தாமல் அந்த வலியோட அந்த வாகனத்தை, அந்த வேனை வந்து ஒரு ரோட்டோரத்தில் ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு தன் உயிரை விட்டு இருக்கிறார். தன்னை நம்பி இருக்கக்கூடிய 20 பள்ளி மாணவர்களை எப்படியாவது போகட்டும்னு அவர் விடலை. நம்ம அவர்களை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிறதுனால 20 உயிர்களை, 20 பள்ளி மாணவர்களை காப்பாற்றி தன் உயிரை கொடுத்திருக்கிறார். தன் உயிரை கொடுத்து 20 மாணவர்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய இந்த சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பூர் மாவட்டம் காங்கேய பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளி வாகனத்தை இயக்கி கொண்டிருக்கிற போது திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தது. அப்படிப்பட்ட சூழல்ல வேற யாராவது இருந்திருந்தால் அவங்க தடுமாறி தன் கட்டுப்பாட்டை இழந்து வாகனத்தை எங்கேயாவது ஒரு இடத்துல முட்டியிருப்பார்கள், மோதி இருப்பார்கள், இல்லை பள்ளத்தில் கவிழ்ந்திருப்பார்கள், இல்லை இன்னொரு வாகனத்தின் மீது மோதி இருப்பார்கள். உள்ளே இருக்கக்கூடிய 20 பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய பிஞ்சு உயிர்கள் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நினைத்து பார்த்தாலே மனது பதறுகிறது. அந்த 20 பள்ளி மாணவர்களுடைய பெற்றோர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இந்த இவர் செய்த செயல், மலையப்பன் அப்படிங்கிற ஓட்டுநரை செய்த செயல், அனைத்து மாணவர்களுடைய பெற்றோர்களும் இவரை கடவுள் போல் நினைத்து கொண்டிருப்பார்கள் இப்போது. ஆனால் அவர் இப்போது உயிரோடு இல்லை. இந்த சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் பள்ளி வாகனத்தை இயக்குகின்ற போது அதனுடைய ஓட்டுநர்கள் பாதுகாப்பாகவும், நம்மளை நம்பி உள்ள ஒரு 30 குழந்தைகள் இருக்கிறாங்க, 20 குழந்தைகள் இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு உரிய பாதுகாப்போட அந்த வாகனத்தை இயக்கணும்னு இந்த வீடியோ மூலிமா நாங்கள் கேட்டுக்கிறோம். இது போன்ற எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய விபத்துகளோ, எதிர்பாராமல் நடக்கக்கூடிய இது போன்ற ஹார்ட் அட்டாக்கள் வருகின்ற போது நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அது நமக்கு நேரக்கூடிய ஒரு துரதிர்ஷ்டம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட சூழலில் நம்மை நம்பியிருக்கக்கூடிய பல மாணவர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது, மிகப்பெரிய கடமை இருக்குன்னு அப்படின்னு உணர்ந்து இந்த மலையப்பன் அப்படிங்கிற ஓட்டுநர் வந்து 20 பள்ளி மாணவர்களை பிஞ்சு நெஞ்சுகளை காப்பாற்றி அவருக்காக தன் உயிரை இழந்து சென்றிருக்கிறார். உடனடியாக தமிழகம் முழுக்க இந்த விஷயம் பரவியது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த செய்தி அவருடைய செவிக்கு சாய்த்திருக்கிறது. உடனடியாக அவருக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலையும், இப்படிப்பட்ட ஒரு பிஞ்சு குழந்தைகளை காப்பாற்றி இந்த நல்லுள்ளம் படைத்தவர், அவருடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அவர்களுக்காக ஒரு 5 லட்சம் ரூபாயை வந்து நிதி உதவியாக வழங்கியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். நம்ம 10 லட்சம் கொடுப்பாரு, ஒரு 20 லட்சம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் 5 லட்சம் ஒதுக்கியிருக்கிறார். அந்த குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருக்கும், வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. 5 லட்சம் அவர்களுக்கு பத்துமா அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு உயிருக்கு 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடின்னு விலை பேச முடியாது. இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் 5 லட்சத்தை நிதி உதவியாக அந்த குடும்பத்திற்கு, மலையப்பன் உயிருக்கு, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அவருடைய இழந்து வாடும் குடும்பம் வந்து இந்த பணத்தில் ஓரளவுக்கு அவர்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால ஒரு நிதி உதவியை வந்து தமிழக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். மேலும் இன்னொரு 5 லட்சமோ 10 லட்சமோ அந்த குடும்பத்திற்கு வழங்கணும் அப்படின்னு எங்களுடைய புதுவரவு மீடியா சார்பாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற விபத்துக்கள், எதிர்பாராத விபத்துக்கள் என்பது நம்மளால் ஒன்றுமே கணிக்க முடியாது, அது நடக்கும். அதிலிருந்து எப்படி மீள்வது, எப்படி தப்பிப்பதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் பள்ளி பேருந்தை ஓட்டுகின்றவர்கள், பள்ளி வாகனத்தை இயக்குகின்றவர்கள், பள்ளி வேன்களை ஓட்டுகிற அந்த ஓட்டுநர்கள் தயவு கூர்ந்து அன்போடு உங்ககிட்ட வைக்கக்கூடிய மிகப்பெரிய வேண்டுகோள். பல மாவட்டங்களில், பல ஊர்களில், பல தாலுக்காக்களில் நிறைய பள்ளிகள், தனியார் பள்ளிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் பல செய்திகளும் பார்த்துருப்பீங்க. பள்ளி பேருந்துகள் போயிட்டு இருந்தது, அந்த பேருந்தில் ஓட்டை இருந்தால் அந்த ஓட்டை வழியாக மாணவன் கீழே விழுந்துட்டான், பள்ளி பேருந்து வந்து பள்ளத்தில் கவிழ்ந்துடுச்சு, 10 மாணவர்கள் அடிபட்டது, ஒரு மாணவர் இறந்துட்டாருன்னு பல செய்திகளை, இருக்கிற செய்திகளை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் தயவு கூர்ந்து வாகனம் ஓட்டுகிற ஓட்டுநர்களுக்கு அன்போட ஒரு வேண்டுகோள் நான் இந்த வீடியோ மூலிமா வைக்கிறேன். தயவு கூர்ந்து உங்களை நம்பி பல உயிர்கள் உங்கள் வாகனத்தில் பயணம் பண்ணுறாங்க. அது மாணவர்கள், அடுத்த தலைமுறையினராக வரக்கூடிய பள்ளி மாணவர்கள், ஒன்றும் தெரியாத, அதாவது நல்லதும் தெரியாத கெட்டதும் தெரியாத நம்மளை நம்பி அந்த மாணவர்கள் உங்கள் வாகனத்தில் உட்காந்துருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களை ஏற்றி செல்லக்கூடிய, பயணம் செல்லக்கூடிய அந்த வண்டியினுடைய வாகனத்தை ஓட்டுகின்ற ஓட்டுநர்கள் தயவு கூர்ந்து தங்களுடைய பணியில் இருக்கின்ற பொழுது மது அருந்தாதீர்கள், போதை பழக்கத்தில் இருக்காதீர்கள். அந்த வாகனத்தை இயக்கிவிட்டு பிறகு போதை பழக்கத்தில் இருக்கிறவங்க உங்கள் டியூட்டியில் இருக்கும்போது இந்த தவறை தயவு கூர்ந்து செய்து விடாதீர்கள். உங்களை நம்பி பல உயிர்கள் உங்கள் வாகனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை தயவு கூர்ந்து அன்போடு கேட்டிருக்கிறது என்னன்னா, நீங்கள் பணியில் இருக்கிற பொழுது, வாகனத்தை இயக்குகின்ற போது மது அருந்தாதீர்கள், போதை பழக்கத்தில் உள்ளாகாதீர்கள். ஒரு பாதுகாப்பான பயணத்தை பாதுகாப்பாக அந்த வண்டியை இயக்கி மாணவர்களுடைய அனைத்து உயிர்களையும் காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் தான் அத்தனை பேருக்கும் ஒரு கடவுளாக அந்த வாகனத்தை இயக்கி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் தான் பாதுகாப்பாக அவர்களை பள்ளியிலிருந்து வீட்டுக்கும், வீட்டிலிருந்து பள்ளிக்கும் கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு, ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய வாகனத்தை ஓட்டுகின்ற ஓட்டுநர்கள் அன்போடு கேட்டுக்கிறேன், பாதுகாப்பாக வண்டியை இயக்குங்கள். அனைத்து உயிர்களுக்கும் அரணாக இருங்கள். அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்து, கடவுளாக இருந்து அவர்களை தகுந்த இடத்திலிருந்து கொண்டு போய் சரியான இடத்தில் சேர்ப்பதற்கு பாதுகாப்பான பயணத்தை பாதுகாப்பாக வண்டியை இயக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.